மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடிக்கிற வெயிலில் எல்லாரும், நானாகட்டும் நீங்களாகட்டும், எல்லாரும் வந்து ஒரு கூலிங்கான இடத்த தேடி தான் ஓடுவோம். அதாவது வந்து ஜில்லுன்னு குடிக்கணும், தண்ணி ஆகட்டும் கூல்ட்ரிங்க்ஸ் ஆகட்டும், எதையாவது வந்து ஜில்லுன்னு குடித்தா தான் நம்ம வெயில, அதாவது வந்து நம்ம வந்து தாகத்தை தணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுவோம். அந்த மாதிரி ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுனால என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, பாருங்க, இந்த கூல்ட்ரிங்க்ஸ் இது வந்து நேம் வந்து நான் காட்டல, அது வந்து நேம் வந்து நீங்களே தெரிஞ்சுக்கங்க. பாட்டில்னாவே எல்லாமே வந்து கேடு விளைவிக்கக்கூடியது தான். கூல்ட்ரிங்க்ஸ் ஆகட்டும், அது என்ன பிராண்டாக இருந்தாலும் சரி, பாட்டிலில் அடைச்சி விற்கிற கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே கேடு விளைவிக்கக்கூடியது தான். இப்போ இந்த பாட்டில் கூல்ட்ரிங்க்ஸ் வந்து ஒன் வீக் முன்னாடி நான் குடித்தேங்க. அதாவது வந்து ஃபுல்லாக கூலிங்கோடு குடித்தேன். அதாவது நான் ரெகுலராக இதை கூ அதாவது வந்து வெயில்னாவே நம்ம வந்து அதிகமாக கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துக்குவோம். அது எல்லாருமே வந்து நானாகட்டும் நீங்களாகட்டும் எல்லாருமே வந்து எடுத்துக்குவோம். அந்த மாதிரி தான் நான் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து இந்த டைமை வந்து நான் குடித்தது ஒரு ஏழு மணிக்கு, நைட்டு ஏழு மணிக்கு கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தேங்க. நைட்டு ஒரு ஒரு மணிக்கெலாம் ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு. அதாவது பன்னெண்டு ஒரு மணிக்கெலாம் நல்லா வயிற்று வலி வந்து ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு. அப்படி ஃபுட் பாய்சன் ஆனதுனால எனக்கு ரெண்டாயிரரூவா செலவு. இதனோட பாட்டிலோட ரேட்டு நாற்பது ரூபா. ஆனால் எனக்கு செலவானது ரெண்டாயிரரூவா செலவாச்சு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இதே நம்ம வந்து ஒரு இளநீரோ இல்லை வந்து பழரசங்கள் இந்த மாதிரி முலாம்பழம், அந்த ஆப்பிள், ஆரஞ்சு இந்த மாதிரி குடிச்சிருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காது கண்டிப்பாக. ஆனால் நம்மளில் பல பேர் என்ன பண்ணுறோம், இந்த பாட்டில் இருக்கிற கூல்ட்ரிங்க்ஸ் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் குடிக்க ஆரம்பிக்கிறோம். அப்படி குடிக்கும்போது இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. இது வந்து இப்போ நமக்கு கொஞ்சம் பெரியவங்களாக இருக்கிற எல் நமக்கு ஏற்பட்டால் பிரச்சனை கிடையாது. இதே வந்து குழந்தைங்களுக்கு யோசிச்சு பாருங்கள். இப்போ குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை ஆச்சு அப்படின்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் தயவு செஞ்சு யாரும் வந்து இந்த அடிக்கிற வெயிலில், ஏன்னா பாட்டிலில் அடைச்சி வைக்கும்போது அது வந்து ஏன்னா செயற்கையினால தான், செயற்கையாக தான் வந்து இந்த கூல்ட்ரிங்க்ஸை வந்து தயாரிச்சிருக்காங்க. இதனோட கெமிக்கல் இதெல்லாம் மிக்ஸ் ஆகி நம்ம உடம்புக்கு வந்து கேடு விளைவிக்கும். இதே வந்து பெரும்பாலும் வந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கமெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் வந்து அந்த மாதிரி தான் வந்து எக்ஸ்பிரி ஆகிறதுக்கு பக்கமாக இருக்கிற கூல்ட்ரிங்க்ஸ்லாம் நிறைய சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறையா ஊரில் நிறையா பஸ் ஸ்டாண்டில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வந்துட்டுருக்கு. இதெல்லாம் வந்து food safety ஆஃபீஸர் வந்து ஸ்டெப் எடுக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது கண்டிப்பாக யாருக்கும் தெரியறதில்ல. இதை குடிச்சிட்டு நிறைய பேர்த்துக்கு பிரச்சனையானது தான் நிறைய பேர் இருக்காங்க. என் என்ன மாதிரி உங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சதுனால பிரச்சனைகள் ஆயிருக்கும். அந்த மாதிரி யாருக்காவது ஆயிருந்துச்சுன்னா வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சே நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.